ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இங்கே நல்லா மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு முறுக்கு செய்யலாம். வீட்டிலையே ரொம்ப ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். பாருங்கள் எவ்வளோ பொறு பொறுன்னு வந்திருக்குன்னு. அங்கே எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். புழுங்கல் அரிசி ஒரு படி எடுத்துக்கலாம். அதில் தண்ணி ஊற்றி ஒரு மணி நேரத்துலேருந்து ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். அரிசி நல்லா ஊறணும். அரிசி நல்லா ஊறிடுச்சு, ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சு. பாருங்கள், இந்த அளவு ஊறணும். நல்லா கழிஞ்சு எடுத்துக்கலாங்க. மறுபடியும் ரெண்டு தண்ணி வச்சு கழிஞ்சு எடுத்துக்கலாம். தேவையான அளவு பொட்டுக்கடலை எடுத்துக்கலாங்க. முதல்ல ஒரு கப்பு பொட்டுக்கடலை எடுத்துக்கலாம். அதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாங்க. கடலையை வறுக்க வேண்டியதில்லை, அப்படியே சேர்த்திக்கலாம். ஒரு படி அரிசிக்கு கால் படி கடலை தேவைப்படும். அதை ஒரு மூடி போட்டு மூடி நல்லா அரைச்சிக்கலாங்க. இந்த அளவு அரைக்கணும். பாருங்கள், இந்த அளவு நைஸாக அரைக்கணும். அதை ஒரு ஜல்லி வச்சு சலிச்சுக்கலாம். ஒரு சிலர் பொட்டுக்கடலை மாவாகவே வாங்கி யூஸ் பண்ணிக்குவாங்க. நம்ம இது போல் கடலையை அரைச்சி சலிச்சு யூஸ் பண்ணிக்கலாம். அப்போ தான் நல்லா முறுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், கொஞ்சமாக கப்பி வந்திருக்கு. அவ்வளோதான், பொட்டுக்கடலை மாவு ரெடி ஆயிடுச்சு. இந்த அளவு நைஸாக அரைச்சிக்கலாம். அதே ஜாரில் அரிசியை மாற்றிக்கலாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அரைச்சிக்கலாம். சின்ன ஜாருங்கிறதுனால ரெண்டு கைப்பிடி அளவுக்கு அரிசி சேர்த்திக்கிறேன். கொஞ்சமாக தண்ணி சேர்த்திக்கலாம். இதை நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துக்கலாங்க. தண்ணி பத்தலை, இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்திக்கலாம். தண்ணி சேர்த்து மறுபடியும் நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துக்கலாம். பாருங்கள், நல்லா நைஸாகிடுச்சு. இந்த அளவு அரைப்பட்டிருக்கணும். கையில் தொட்டு பார்த்தா பருவருப்பு இல்லாமல் நல்லா நைஸாக வந்திருக்கணும். இதை ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இது போலவே மற்ற அரிசியும் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி இந்த பவுலில் மாற்றிக்கலாங்க. இப்போ தான் இந்த சேனல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்கும். இது மாதிரி ஈவினிங் ஸ்நாக்ஸ் வெரைட்டி நிறைய நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணியிருக்கிறேன். குழந்தைங்களுக்கு பிடிக்கிற மாதிரி ஈவினிங் ஸ்நாக்ஸ் வெரைட்டி நிறைய நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். அவ்வளோதான், எல்லா அரிசியும் இது போல் அரைச்சாச்சு. மாவு ரெடி ஆயிடுச்சு. அதை சும்மா கையில் ஒரு கலக்கு கலக்கிக்கலாம்.
நம்ம அரைக்கும்போது உப்பு இது மாதிரி எதுவுமே சேர்த்தலை, இருந்தாலும் மாவை இது போல் நல்லா ஒன்றா கலக்கி விட்டுக்கலாம். மாவோடு நம்ம ரெடி பண்ணி வச்ச பொட்டுக்கடலை மாவை சேர்த்திக்கலாம். பொட்டுக்கடலையை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்திக்கலாம். இப்போ நான் பாதி அளவு பொட்டுக்கடலை மாவு மட்டும் சேர்த்திக்கிறேன். தேவைன்னா மறுபடியும் நம்ம சேர்த்திக்கலாம். இப்போ இந்த முறுக்குக்கு தேவையான உப்பு, காரம் இதெல்லாம் சேர்த்திக்கலாம். இந்த மாவுக்கு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு தேவைப்படும். நான் ஃபஸ்ட்டு ஒரு ஸ்பூன் மட்டும் சேர்த்திக்கிறேன். ஒரு ஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்திக்கலாம். மிளகாய்த்தூள் கொஞ்சமாக சேர்த்திக்கலாம். அது கால் ஸ்பூன் அளவு சேர்த்திருக்கேன். ரூம் டெம்பரேச்சரில் வச்சுருக்கிற வெண்ணெய் ரெண்டு ஸ்பூன் சேர்த்திக்கணும். நான் ஹோம்மேடு தான் சேர்த்திருக்கேன். அரிசி ஊற வைக்கும்போது ஃப்ரிட்ஜிலேருந்து வெளியே எடுத்து வச்சுட்டேன். இதில் ரெண்டு ஸ்பூன் அளவு இதில் சேர்த்திக்கலாம். எண்ணெய் அதிகமாக சேர்த்துனா தான் முறுக்கு நல்லா பொறு பொறுன்னு கிடைக்கும். அடுத்ததாக ஒரு கடாயை அடுப்பில் வச்சுக்கலாம். ஒட்டோமோ ஒரு ஸ்பூன் அளவுக்கு அதில் போட்டுக்கலாங்க. எண்ணெய் எதுவும் சேர்த்த வேண்டாம், சும்மா அப்படியே போட்டுக்கலாம். நல்லா வெடித்து வர்ற அளவுக்கு சூடு பண்ணிக்கலாம். ஒட்டோமோ மணம் வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ அதை முறுக்கு மாவோடு சேர்த்திக்கலாம். அதே கடாயை அடுப்பில் வச்சுட்டு ஒரு ஸ்பூன் அளவு கருப்பு எள்ளு சேர்த்திக்கலாம். கருப்பு எள்ளு இல்லைன்னா வெள்ளை எள்ளு சேர்த்திக்குங்க. பாருங்கள், இந்த அளவு வெடித்து வரணும். இதுவும் எண்ணெய் எதுவும் சேர்த்தாம நல்லா வறுத்துக்கலாம். எள்ளு நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இதையும் அந்த மாவோடு சேர்த்திக்கலாம். எல்லாம் சேர்த்தும் போதே நல்லா ஒரு மணம் வருது. அதே கடாயை அடுப்பில் வச்சுக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்திக்கலாங்க. இதுவும் நல்லா பொரிஞ்சு வெடித்து வரணும். இதையும் முறுக்கு மாவோடவே சேர்த்திக்கலாம். சீரகம் சேர்த்துனா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் முறுக்கு. அதே கடாயில் ரெண்டு குழிக்கரண்டி அளவு ஆயில் நல்லா சூடு பண்ணி அதோடு சேர்த்திக்கலாங்க. நல்லா சூடாக இருக்கணும். அந்த மாவோடு சேர்த்தும்போது இது போல் நல்லா சவுண்டு வரும். அதுதான் கரெக்டான பதம். மாவோட எல்லாமே சூடாக சேர்த்திருக்கிறதுனால ஒரு கரண்டி வச்சு முதல்ல கலக்கிக்கலாங்க. அளவு நல்லா கலக்கி விட்டுட்டு கை வைக்கிற பதம் வரும்போது கை வச்சு நம்ம நல்லா கலக்கிக்கலாம். கரண்டி வச்சு நல்லா கலக்கி விட்டுட்டேன். இந்த அளவு கலக்கி வந்திருக்கும்போது கொஞ்சமாக உப்பு பார்த்துக்கலாங்க. உப்பு பத்தலைன்னா மறுபடியும் சேர்த்திக்கலாம். எனக்கு கொஞ்சம் உப்பு பத்தலை, அதை போட்டு கையில் நல்லா கலக்கி விட்டுருக்கேன். குழந்தைங்க சாப்பிட்றதுனால காரப்பொடி ஒரு ஸ்பூன் தான் சேர்த்திருக்கேன். உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா இன்னும் அரை ஸ்பூன் சேர்த்தி போட்டுக்கலாம். ரெடி ஆயிடுச்சு. இப்போ முறுக்கு குழல்ல நம்ம எண்ணெய் கொஞ்சம் தொடச்சிக்கலாங்க.
ரெண்டு சைடும் நல்லா எண்ணெய் தொடச்சாச்சு. இப்போ தேவையான அளவு மாவு எடுத்து உருட்டி அதில் போட்டுக்கலாங்க. கையளவுக்கு மாவு எடுத்து அதில் போட்டிருக்கேன். அடுப்பில் ஒரு கடாயில் எண்ணெய் வச்சாச்சு. முறுக்கு மாவை நேரடியாக எண்ணெயிலையும் பிழிஞ்சு விடலாம். போல் ஒரு கரண்டியில் எண்ணெய் தொடச்சிட்டு அதில் பிழிஞ்சும் நம்ம போடலாம். இப்போ கரண்டியில் பிழிஞ்சு அதைத்தான் போடுறேன். எண்ணெய் காஞ்சிருச்சு. சின்னதாக ஒரு உருண்டை போட்டு பார்த்துக்கலாம். அது உடனே மேலே வந்துடுச்சு, ரெடி ஆயிடுச்சு எண்ணெய். நம்ம பிழிஞ்சு வச்ச முறுக்கை ஒன் பை ஒன்று அதில் சேர்த்திக்கலாம். அரை லிட்டர் அளவுக்கு எண்ணெய் வச்சுருக்கேன். அதில் மூணு அல்லது நாலு முறுக்கு தான் புழிஞ்சு போட முடியும். நீங்கள் எவ்வளோ எண்ணெய் வச்சுருக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்திக்கலாம். முறுக்கு பிழிஞ்சு போட்ட உடனே நல்லா எண்ணெய் கொதித்து சலசலன்னு வேக ஆரம்பிக்கும். ஒரு சைடு வெந்ததும் இன்னொரு சைடு நம்ம திருப்பி போட்டுக்கலாம். ரெண்டு சைடும் நல்லா வெந்து எண்ணெய் சலசலப்பு அடங்குனதும் முறுக்கு எடுத்துக்கலாம். அது நேரம் வரைக்கும் விட்டால் முறுக்கு ரொம்ப செவந்துடும். காரப்பொடி ரொம்ப கம்மியாக சேர்த்திருக்கிறதுனால முறுக்கு நல்லா வெள்ளையாக கிடைக்கும். பாருங்கள், இப்போ ஓரளவுக்கு நல்லா சலசலப்பு அடங்கிருச்சு. முறுக்கும் நல்லா வெந்துருச்சு. இது போல் நான் மைகோதி வச்சு எடுத்துக்கிறேன். அப்போ தான் எண்ணெய் நல்லா வடிஞ்சிரும். அதே மாதிரி அடுத்தடுத்த ஈடுகளையும் நம்ம போட்டு எடுத்துக்கலாம்.
பாருங்கள், எல்லா முறுக்கும் போட்டு எடுத்தாச்சு, ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்டு பார்க்கலாம். பாருங்கள், கையில் தொடும்போது எவ்வளோ பொறு பொறுன்னு இருக்குது. இப்போ ஒன்று ஒடிச்சு காமிக்கிறேன் உங்களுக்கு. இந்த முறுக்குகளை ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கலாங்க. இது ஒரு வாரம் பத்து நாள் வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்கும். மழை காலத்துக்கு ஏற்ற மாதிரி இது மாதிரி நான் சொல்லி கொடுத்த அளவுகளில் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Muhil Dhana சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.